வாஸ்து சாஸ்திரப்படி மரங்கள் செடிகளுக்கும் முக்கிய பங்கு இருக்குது. வீடு மற்றும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஒரு சில மரங்களை மட்டும் வச்சு வளர்த்தாதான் பாசிட்டிவ் எனர்ஜியும் செல்வ வளமும் இருக்கும். அழகா இருக்கிறதுனால எல்லா செடி மரங்களையும் வீட்டில் வச்சு வளர்க்க முடியாது. அந்த மாதிரி வளர்க்கறதுனால சில செடிகள் எதிர்மறையான சக்திகளை விளைவிக்கக்கூடும். வாஸ்து சாஸ்திரப்படி எந்த மாதிரி செடிகளை வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை வீட்டுக்கு பக்கத்துலையோ வைக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஊர்ல முருகன் அப்படிங்கிற செல்வந்தர் வாழ்ந்து வந்தாரு. அவரு எந்த தொழில் செஞ்சாலும் அதுல வெற்றி தான், தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படிங்கிற நேரத்துல வாழ்ந்து வந்தாரு முருகன். வீட்லயும் சரி, தொழில் பண்ற இடத்துலயும் சரி, நிறைய வேலையாட்களை வச்சு வேலை செஞ்சுட்டு வந்தாரு. எப்பவுமே பம்பரம் போல சுறுசுறுப்பா சுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய மனுஷன் முருகன். கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் அவரோட நிலங்கள் தான். எந்த தொழிலில் கால் பதிச்சாலும் வெற்றி தான் முருகனுக்கு. தான தர்மங்கள்ல சிறந்து விளங்கக்கூடிய முருகன் சிறந்த பக்திமான். கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னா அவரே முன்னாடி நின்று எல்லா செலவையும் ஏற்று செய்யக்கூடியவர். முருகனோட மனைவிக்கு ஒரு ஆசை, வீட்டு பக்கத்துல செடிகள் வைக்கணும்னு. மனைவியோட ஆசைப்படி முருகனும் சில வேலையாட்களை அனுப்பி மனைவி சொன்ன மாதிரி செடிகளை நட்ட சொல்றாரு. செடிகள் வளர வளர முருகனோட மனைவிக்கு ரொம்பவும் சந்தோஷம். அதிக நேரத்தை செடிகள்கிட்டயே செலவு பண்ண ஆரம்பிச்சாங்க. சில மாதங்களுக்கு அப்புறம் முருகனுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அதனால முருகனுக்கு பழைய மாதிரி தொழிலை கவனிக்க முடியல. அதனால ஒவ்வொரு தொழிலையும் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் கிட்ட அந்தந்த பொறுப்பை ஒப்படைச்சாரு. நாட்கள் போக போக முருகனால சரியா தொழிலை கவனிக்க முடியாததுனால தொழில்ல கொஞ்சம் கொஞ்சமா நஷ்டம் வர ஆரம்பிச்சது. தன்னோட நிலங்களை விற்று நஷ்டத்தை சரி செய்ய பார்த்தா முருகன், ஆனாலும் முடியல. அந்த சூழ்நிலையிலையும் கேட்கறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தான் முருகன். முருகனுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சதும் முருகனோட நண்பர் ஒருத்தர் முருகனை பார்க்கறதுக்காக முருகனோட ஊருக்கு வராரு. அந்த நண்பர் வாஸ்து புத்தகங்களை கற்று தேர்ந்தவர், ஆன்மீகவாதியும் கூட. முருகனை பார்க்கறதுக்காக வந்த நண்பர் முருகனோட வீட்டை சுத்தி செழிப்பா வளர்ந்திருக்கக்கூடிய மரம் செடிகளை பார்த்துக்கிட்டே வீட்டுக்குள்ள வராரு. நண்பரை பார்த்ததும் ரொம்பவும் சந்தோஷப்பட்ட முருகன் தன்னோட பழைய கதைகள் எல்லாம் பேசுறாரு. அப்படியே தனக்கு உடல்நிலை சரியில்லாததையும் தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தையும் பத்தி பேசுறாரு. முருகன் பேசுனதெல்லாம் கேட்ட அந்த நண்பர், நான் யோசிச்சது சரியாதான் இருக்குது. நான் உன்னோட வீட்டுக்குள்ள வரும்போதே பார்த்தேன், தேவையில்லாத மரம் செடிகள் நிறைய வச்சிருக்க. வீட்டுக்கு பக்கத்துலயோ வீட்டை சுத்தியோ தேவையில்லாத செடிகளோ மரங்களோ இருக்கவே கூடாது. உன்னோட கஷ்டத்துக்கும் அந்த மரங்களுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது அப்படின்னு நண்பன் சொல்ல சொல்ல ரொம்பவும் அதிர்ச்சியானான் முருகன். நண்பா, என்ன சொல்ற நீ? வீட்டை சுத்தி மரங்கள் செடிகள்லாம் இருக்கிறது நல்ல விஷயம் தானே? நீ இந்த மாதிரி சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு முருகன் கேட்டதும் வாஸ்துப்படி ஆன்மீகப்படி விளக்கமா சொல்றாரு நண்பர். வீட்டில் மரங்கள் செடிகள் வைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் சில வகையான மரங்களையோ செடிகளையோ வளர்க்கும் போது எதிர்மறை சக்திகளை உண்டாக்கும். எதிர்மறை சக்திகள் உள்ள மரங்களை பத்தி விளக்கமா சொல்றேன் கேள் அப்படின்னு சொல்லி மரங்களை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு நண்பர். வாஸ்துப்படி வீட்டில் அரச மரம் வைக்கிறது தீங்கு விளைவிக்கக்கூடியது. இதனால வீட்டில் பண பிரச்சனை மற்றும் பணம் விரயம் ஏற்படும்.
அடுத்ததா வீட்லயோ வீட்டுக்கு பக்கத்துலயோ புளிய மரம் இருக்கவே கூடாது. அந்த மாதிரி புளிய மரம் இருக்கக்கூடிய இடத்துல வீடு கட்டுறது நல்லதில்லை. அடுத்ததா தென்னை மரம். தென்னை மரத்தை ஒற்றைப்படையில வைக்கக்கூடாது, ஜோடியா தான் வைக்கணும். அதாவது ஒன்று மூன்று அந்த மாதிரி வைக்காம ரெண்டு நான்கு ஆறு அந்த மாதிரி வைக்கணும். அடுத்ததா பனை மரம். பனை மரம் இருக்கக்கூடிய வீட்டில் பண பற்றாக்குறை ஏற்படும். அதோட மட்டும் இல்லாம தலைக்கு மேல கடன் ஏறிக்கிட்டே போகும். ஆனா பனை மரத்தை வீட்டுக்கு பக்கத்துல வைக்காம வேற எங்கேயாவது தள்ளி தோட்டம் இருந்துச்சுன்னா அங்க வச்சு வளர்க்கலாம், தப்பில்லை. அடுத்ததா இலந்தை மரம். இந்த மரத்தை வீட்டில் வைக்கவே கூடாது. காரணம் வீட்டோட அமைதியை கெடுக்கும். அடுத்தது நாவல் மரம். இந்த மரத்தையும் வீட்டில் வைக்கக்கூடாது. அதுக்கான காரணம் என்னன்னா இது ரொம்பவும் குளிர்ச்சி தரக்கூடிய மரம். குளிர்ச்சியான தன்மை கொண்ட இந்த மரம் நச்சு பூச்சிகளை கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மையுடையது. இப்படிப்பட்ட நாவல் மரத்தை வீட்டுக்கு பக்கத்துல வைக்கிறதுனால நச்சு பூச்சிகள் வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதனால தான் நாவல் மரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா அத்தி மரம். அத்தி மரம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணம் இதுல உள்ள பழங்கள் வவ்வால்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். இந்த பழத்தை சாப்பிட்றதுக்காக நிறைய வவ்வால்கள் வர்றதுனால தேவையில்லாத நோய்களும் வரும். அதனால தான் அத்தி மரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா முற்கள் இருக்கக்கூடிய செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது. சிலர் கண் திருஷ்டிக்காக கள்ளி செடி வளர்ப்பாங்க. இந்த செடி வளர்க்கறதுனால வீட்டில் துரதிர்ஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தரும். அதனால வீட்டில் வளர்க்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா கருவேப்பிலை மரம். ஒருத்தரோட வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆண் பிள்ளைகள் இருந்தால் மட்டுமே கருவேப்பிலை மரம் வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை மரம் வளர்க்க கூடாதாம். காரணம், அந்த பிள்ளைகள் நோய்வாய்ப்படும், வாழ்க்கையில் கஷ்டம் ஏற்படும், இல்லற வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. சீக்கிரமாவே காஞ்சி போகக்கூடிய செடிகளையும் வீட்டில் வளர்க்க கூடாதாம். காரணம், இந்த மாதிரி செடிகள் எதிர்மறையான சக்திகளை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவப்பு நிறத்துல பூக்கக்கூடிய அரளி செடியை வீட்டில் வைக்கிறதுனால வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வருமா. அதனால அரளி செடியை வீட்டில் வைக்கிறது நல்லதில்லைன்னு சொல்றாங்க. தாளம்பூ, செண்பக மரம் இதெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது. இதுக்கான காரணம் காரணம் இந்த பூக்கள்லேருந்து வரக்கூடிய அதிகமான நறுமணம் நாகங்களை கவரக்கூடியது. அதனால இந்த வாசனையுள்ள பூக்கள் தரக்கூடிய செடிகளை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா முருங்கை மரம். முருங்கை மரம் வீட்டு வாசல்ல வைக்கக்கூடாது, வீட்டுக்கு பின்னாடி வைக்கலாம்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா முருங்கை மரத்தோட கிளைகள் எளிதில் உடையக்கூடிய தன்மை கொண்டது. இந்த மரம் வீட்டோட வாசல்ல நிக்கிறதுனால நம்ம அடிக்கடி போகக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால எதிர்பார்க்காத நேரத்துல முருங்கை மரத்தோட கிளைகள் உடைந்து மனிதர்கள் மேல விழுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதோட மட்டும் இல்லாம இந்த மரத்துக்கு பூச்சிகள் அதிகமா வரும். இந்த பூச்சிகளால மனிதர்களுக்கு தொந்தரவுகள் வரும். அதனாலதான் முருங்கை மரத்தை வீட்டுக்கு முன்னாடி வளர்க்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அகத்தியர் புனைச்சுருட்டு அப்படிங்கிற நூல்ல எந்த மாதிரி செடிகள்லாம் வீட்டுல வைக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
பருத்தி, அத்தி, பனை, நாவல், அகத்தி, எருக்கு, வெள்ளருக்கு, புளிய மரம், கருவேல மரம், முருங்கை, கருவேல முருங்கை, கள்ளி, கரு ஊமத்தை, வில்வம், இலவம், உத்திராட்சம், உத்திர வேங்கை இந்த மாதிரி பதினேழு வகையான மரங்களை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அகத்தியர். நம்ம வீடு வாஸ்துப்படி கட்டினாலும் சில நேரங்களில் பண கஷ்டம், நோய், சண்டை இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதுக்கு காரணம் நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடிய, நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத மரம் செடிகளும் காரணமாக இருக்கலாம். அதனால அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்ந்தோம்னா செழிப்பா வாழலாம் அப்படின்னு சொன்னாரு முருகனோட நண்பர். முருகனும் நண்பன் சொன்னதை கேட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மரங்களெல்லாம் வேரோட பிடுங்கி எரிஞ்சாரு. சில நாட்கள்லயே முருகனோட நோயும் குணமாகி படிப்படியா முன்னேற்றம் அடைய ஆரம்பிச்சாரு. இந்த பதிவு எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கும்னு நம்புறோம். அடுத்ததா ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.